அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் மேகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். clouds அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? விஐபி சீரீஸில் இருபத்தி ஓராவது வீடியோ இது. இதுபோல் முக்கியமான டாபிக்ஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மேகங்கள் அப்படிங்கிறது geography யில் ஒரு முக்கியமான போர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக இதுலேருந்து ஒரு வினா வரும். ஓகேவா? ஸோ அதனால் வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு மேகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீராவியிலிருந்து பெறப்பட்ட அந்த உப்பு துகள்கள், புகை போன்றவற்றின் மீது குளிர்ந்த ஈரமான காற்று படிவதன் மூலம் மேகம் உருவாகுது. ஓகேங்களா? நீராவிலேருந்து மேலே போகுது இல்லை, அந்த உப்பு துகள்கள் புகையெல்லாம் அந்த மேலே போய் இருக்கும். அது மேலே குளிர்ந்த ஈரமான காற்று வந்து படிவரதால் உருவாகிறது தான் மேகம். ஸோ இது வந்து ஓவராக குளிர்ச்சி ஆனாலும் மழையாக நமக்கு பெய்யும், ஓவர் ஹீட் ஆனாலும் மழையாக நமக்கு பெய்யும். ஓகேங்களா? இந்த ஓவர் ஹீட்டுங்கிறது எப்பயாவது நடக்கிற நிகழ்வு, ஓவர் குளிர்ச்சிங்கிறது சீசனுக்கு வர்றது. ஓகே, மேகங்கள் அப்படிங்கிறத மூணு வழியாக பிரிக்கிறாங்க, மூணு வகையாக பிரிக்கிறாங்க. அதை உயரத்தின் அடிப்படையில் பிரிக்கிறாங்க. மேகத்தை வந்து மூணாக பிரிக்கிறாங்க, மூணு அடுக்காக, கீழிருந்து மேலே அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மேல்மட்ட மேகங்கள், இடைமட்ட மேகங்கள், கீழ்மட்ட மேகங்கள் அப்படின்னு மூணாக பிரிக்கிறாங்க. இந்த மேல்மட்ட மேகங்கள் அப்படிங்கிறது ஆறு கிலோமீட்டர்லேருந்து இருபது கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் ரேஞ்சில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதாவது பூமியிலேருந்து நம்ம இருக்கிற இந்த தரையிலேருந்து ஆறு கிலோமீட்டருக்கு மேலே இருபது கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. இடைமட்ட மேகம் அப்படிங்கிறது ரெண்டரை கிலோமீட்டர், நம்ம இருக்கிறதுலேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் உயரத்துக்கு மேலே ஆறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. கீழ்மட்ட மேகங்கள் இருக்குல்ல, அது வந்து நம்ம இருக்கிறதுக்கு புவியின் மேற்பரப்புலேருந்து அந்த இருபத்தஞ்சி கிலோமீட்டர். ஓகேங்களா? சாரி, ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். ஓகே, ரெண்டு புள்ளி அந்த ரெண்டரை கிலோமீட்டர் உயரத்தில் கீழ்மட்ட மேகங்கள்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு அதில் நம்ம பார்க்க போகிறது மேல்மட்ட மேகங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆறு டு இருபது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் சின்ன சின்ன டைப்ஸ் இருக்கும், அதை தான் எக்ஸாமில் கேட்கிற டைப்ஸ். ஓகேங்களா? கீற்று திரள் மேகம் அப்படின்னா எப்படி இருக்கும், ஸோ கீற்று மேகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கீற்று மேகங்கள், மேல்மட்ட மேகங்களில் கீற்று மேகங்கள் வரும். ஸோ அது வந்து பதினெட்டாயிரம் அடிக்கு மேலே தான் இருக்கும். பதினெட்டாயிரம் அடி என்ன, ஆறு கிலோமீட்டர். ஓகேங்களா? ஸோ அந்த பதினெட்டாயிரம் அடிக்கு மேலே இருக்கும். வளிமண்டலத்தில் எட்டாயிரம் முதல் பன்னிரெண்டாயிரம் மீட்டர் உயரத்தில் இது இருக்குது அப்படிங்கிறாங்க. கீற்று மேகங்கள் அப்படிங்கிறது எட்டாயிரம் முதல் பன்னிரெண்டாயிரம் மீட்டர் உயரத்தில் இருக்குது. மெல்லிய வெண்ணிற இழை போன்ற தோட்டத்தில் இது காணப்படும். மெல்லிய வெண்ணிற இடை போன்ற தோட்டத்தில் காணப்படும். இது முற்றிலும் ஈரப்பதம் இல்லாத மேகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கீற்று மேகங்களை ஈரப்பதமே இல்லாத ஒரு மேகம் அப்படிங்கிறாங்க. மழைப்பொழிவு அதனால் கொடுக்க முடியாது இதால். ஓகேவா? சூரிய மறைவின் பொழுது பல வண்ணத்தில் காட்சியளிப்பதால் பெண் குதிரை வாள்கள் என்று அழைக்கப்படுது. பெண் குதிரை வாள்கள் என அழைக்கப்படுவது கீற்று மேகங்கள். அதுதான் முக்கியமானது. ஓகேவா? அடுத்தது கீற்று திரள் மேகங்கள் பதினெட்டாயிரம் அடிக்கு மேலே. ஓகேங்களா? இது பாருங்க, வெண்மையான திட்டுக்களாகவோ விரிப்பு போன்றோ அடுக்கடுக்காகவோ அமைந்திருக்குங்கிறாங்க. வெண்மையான திட்டுக்களாகவோ விரிப்பு போன்றோ அடுக்கடுக்காகவோ அமைந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. இது கீற்று திரள் மேகம். பனிப்படிகங்களால் உண்டானவை தான் கீற்று திரள் மேகம். ஓகேவா? அடுத்தது கீற்று படை மேகங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. மென்மையான பால் போன்ற வெள்ளை நிறத்தில் கண்ணாடி போன இருக்கும். வெண் மென்மையான பால் போன்ற வெள்ளை நிறத்தில் கண்ணாடி போன்று இது இருக்கும். மிகச்சிறிய பனித்துகள்கள் கொண்ட மேகம்தான் கீற்றுப்படை மேகங்கள். மிகச்சிறிய பனித்துகள்கள் கொண்ட மேகம்தான் கீற்றுப்படை மேகங்கள். அடுத்தது ரெண்டாவது டைப்புக்கு வந்துடுறோம், இடைமட்ட மேகங்கள். இந்த ரெண்டரை கிலோமீட்டர்லேருந்து ஆறு கிலோமீட்டர். ஓகேவா? இடைப்பட்ட படை மேகங்கள் அப்படின்னா உங்களுக்கு இருபதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் அடி உயரத்தில் இருக்குது. அந்த டிஸ்டன்ஸில் சாம்பல் அல்லது நீல நிறத்தில் சீராக மெல்லிய விரிப்பு போன்று இது காணப்படும். உறைந்த நீர்த்திவளைகளை கொண்டிருக்கும். உறைந்த நீர்த்திவளைகளை இது கொண்டிருக்கும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பனிக்கட்டி அப்படின்னு வச்சுக்கோங்க. இடைப்பட்ட திரள் மேகங்கள், இடைப்பட்ட திரள் மேகங்கள். ஸோ ஆறாயிரத்துலேருந்து ஒரு இருபதாயிரம் அடி டிஸ்டன்ஸு. தனித்தனியாக உள்ள மேகத்திரள்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து பல்வேறு வடிவங்களில் இது காணப்படும். நம்ம பார்க்கும்போதெல்லாம் பூனை யாமை ஆமைலாம் தெரியுது இல்லை? ஸோ அது மாதிரி செம்மறி ஆட்டு மேகங்கள் கம்பளி கற்றை மேகங்கள் எனவும் அழைக்கப்படுது. செம்மறி ஆட்டு மேகம், கம்பளி கற்றை மேகங்கள். ஸோ அது வந்து அடுத்தடுத்து காணப்படும். புரியுதுங்களா சொல்கிறது? செம்மறி ஆடுனா ஒன்றன் பின் ஒன்றன்ங்கிற மாதிரி. ஸோ அந்த லெவலுக்கு இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு நோட் பண்ணிக்கோங்க. கார்படை மேகங்கள் அப்படின்னா புவியின் மேற்பரப்பை ஒட்டிய பகுதிகளில் தோன்றும் கருமையான மேகத்தை தான் கார்படை மேகங்கள்னு சொல்லுவாங்க. இவை தான் மழை, பனி மற்றும் ஆலங்கட்டி மழையுடன் தொடர்புடையது. ஓகேங்களா? கருப்பாக கணக்கு கிரேர்னு கருக்கிட்டு வருதுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் அது. ஸோ மழை, உங்களுக்கு பனி, ஆலங்கட்டி மழைலாம் இதில் தான் வந்துடுது. இப்போ கீழ்மட்ட மேகங்களை பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டரை கிலோமீட்டர். ஓகேங்களா? படைத்திரள் ஆறாயிரம் அடிக்கு கீழே. இது வந்து இருபத்தஞ்சுன்னு தப்பாக பிரிண்டாக இருக்குது, ரெண்டு புள்ளி அஞ்சு, அதை பார்த்துக்கோங்க. ரெண்டரை கிலோமீட்டர் தான். படைத்திரள் மேகங்கள் ஆயிரம் ஆறாயிரம் அடிக்கு கீழே. ஓகேவா? சாம்பல் மற்றும் வெண்மை நிறத்தில் வட்ட திட்டுக்களாக காணப்படும். வட்ட திட்டுக்களாக காணப்படும், அப்படியே ஒரு ஷேப் மாதிரி. தாழ்மேகங்கள் படைத்திரள் மேகங்கள் எனவும் அழைக்கப்படுது. இந்த தாழ்மேகங்கள் தான் படைத்திரள் மேகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. தெளிவான வாலினையை இதுதான் உண்டாக்குது. இது இருந்தால் தான் நமக்கு வானம் தெளிவாக இருக்குப்பா அப்படின்னு நமக்கு தோணும். படை மேகங்கள் அப்படின்னா ஆறாயிரம் அடிக்கு கீழே தான் இதுவும். மிகவும் அடர்த்தியாக கீழ்மட்டத்தில் பனிமூட்டம் போன்று காணப்படும். மிகவும் அடர்த்தியாக கீழ்மட்டத்தில் பனிமூட்டம் போல இருக்கும். மழை அல்லது பனிப்பொழிவை அது தரும். புரியுதுங்களா? ஸோ அப்படியே காலை நேரத்தில் என்னப்பா அப்படியே அடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். விடிய காலையில் பார்த்தா தெரியும், அப்படியே வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். அதனால தான் திரள் மேகங்கள். ஸோ தட்டையான அடிபாகமும் குவிமாடமும் போன்று தோற்றமும் கொண்டு காலிஃப்ளவர் போன்ற வடிவத்தில் திரள் மேகங்கள் இருக்கும்.
தட்டையாக அடிபாகம் இருக்கும், குவிமாடம் போல் அப்படியே பெருசாக கீழே பெருசாக இருக்கும், மேலே அப்படியே குவிமாடம் மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் திரள் மேகம். ஸோ அதை காலிஃப்ளவர் போன்ற வடிவத்தில் இருக்குங்கிறாங்க. தெளிவான வானிலையை இதுவும் உண்டாக்கும். ஓகேவா? கார்திரள் மேகங்கள். ஸோ மிகவும் அடர்த்தியான கனத்த தோற்றத்துடன் இடியுடன் கூடிய மழை தரும் மேகங்களை தான் கார்திரள் மேகங்கள் அப்படிம்பாங்க. மிகவும் அடர்த்தியான கனத்த தோற்றத்துடன் இடியுடன் கூடிய மழை தரும் மேகங்கள் இது. கனமழையையும் அதிக பனிப்பொழிவையும் சில நேரங்களில் கல்மாரி மழை மற்றும் சூழல் காற்றுடன் கூடிய மழையையும் இது வந்து தரும் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதோட இந்த டாபிக் அப்படிங்கிறது முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்ருங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.